ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டே போகுது தான். ஆனால் அங்கே இருக்கிற கூட்டம் குறையுதான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இப்போ என்கிட்டயே ஒரு ஒரு லட்ச ரூபா பணம் இருக்குன்னா நான் கண்டிப்பாக போயிட்டு தங்க நகையில் தான் வந்து முதலீடு பண்ணுவேன். ஏன் நம்ம இந்தியர்களோட மைண்ட் செட் அப்படி இருக்குன்னா, அது ஒரு ஆடம்பரத்தையும் தாண்டி அது இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்குறது தான். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு டென் இயர்ஸில் இதோட விலை பல மடங்கு ஏறி இருக்கும்.
ஏழை மக்களாக இருக்கட்டும், ஒரு நடுத்தர வர்க்கத்துக்கும் சரி, ஒரு பணக்காரர்கள், ஏழை முதல் பணக்காரர்கள் வரை ஒரு அவசரத்துக்கு ஒரு பணம் வேணும் அப்படின்னா டக்குன்னு கொண்டு போய் நகையை அடகு வச்சு அதுலேருந்து லோன் வாங்கிப்பாங்க. ரெண்டாவது வந்து பணத்துக்கு வந்து மாதம் மாதம் வந்து வட்டி கட்ட முடியாதனால ஒரு இயர்லி ஒன்ஸ் வட்டி கட்டுறது, அசலும் வட்டியும் திருப்பிக்கிறது, இப்படியான பல விஷயங்கள். மற்ற லோன்களை விட இந்த நகைக்கடனில் நம்ம வாங்குகிற லோன் வந்து நமக்கு எப்போவுமே வந்து கை கொடுக்கும். அதனால தான் மக்கள் வந்து இவ்வளோதான் விலை ஏறினாலும் வாங்குகிற மோகம் வந்து குறையவே இல்லை. பட் இதுக்கெல்லாமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி நம்ம ரிசர்வ் பேங்க் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதோட ப்ராசஸிங் வந்து ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடியே வந்து வந்துருச்சுங்க. ஆக்சுவலி எனக்கு என்ன நடந்தது அப்படின்னா, நான் வந்து வெளி வெளியில் தெரியாமல் கடன் வச்சுருப்பேன். அதாவது என்னோடய நகைகளை கொண்டு போய் அடகு வைப்பேன். அதை ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்தில் திருப்புவேன். பொறுமையாக அசலும் வட்டியும் கட்டி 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 திருப்புவேன். இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துச்சு என்னோடய நகைகள். அந்த வகையில் நான் ஏற்கனவே அடகு வச்சுருந்தேன். அந்த நகையை வந்து திருப்புறதுக்கு டேட் வந்துச்சு. என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் ஸ்பாட்லேயே, நான் வட்டி கட்டுறதுக்கு தான் போயிருந்தேன். அசலுக்கான காசு வந்து என்கிட்ட கிடையவே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு அந்த ஒரு நகையோட மதிப்பு வந்து நாற்பதாயிரம் நம்ம கட்ட வேண்டியது இருந்துச்சு. நாற்பதாயிரம் அந்த டைமில் என் கையில் காசு இல்லை. நான் வட்டி கட்டுறதுக்காக ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஏழாயிரரூவா கிட்டத்தட்ட எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஏற்கனவே கொஞ்சம் அடைச்சி வச்சுருந்தேன். வட்டி மட்டும்தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஆனால் அங்கே நடந்தது என்ன அப்படின்னா, நீங்கள் நகையை ஸ்பாட்லேயே நீங்கள் வந்து திருப்பிடணும், இல்லாட்டினா நாங்கள் ஏலம் விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதாவது இதுக்கான முன்னறிவிப்பு எனக்கு வந்து ஒரு எஸ்எம்எஸ்ஸோ இல்லை ஒரு ஃபோன் காலோ எ ஒரு மெயிலோ எனக்கு எதுவுமே வந்து ரிசீவ் ஆகவே இல்லை. இந்த விஷயம் எனக்கு தெரியவே தெரியாது. சப்போஸ் எனக்கு நான் டேட் தாண்டி அந்த டைமில் எனக்கு வட்டி கட்டவும் காசு இல்லை, ஒரு ஒன் வீக் கழித்து போயிருக்கேன் அப்படின்னா உங்கள் நகை நாங்கள் ஏலம் விட்டுட்டோம்னு கண்டிப்பாக வந்து சொல்லியிருப்பாங்க. எப்படி ஒரு சிக்கல் பாருங்கள். ஒரு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே கொடுக்கவே இல்லை. நான் வந்து பேங்க் மேனேஜர்கிட்டே போயிட்டு டைரெக்டாக கேட்குறேன், நீங்கள் எப்படி எந்த இன்ஃபர்மேஷனும் கொடுக்காம நீங்கள் வந்து இப்படி ஒரு ப்ரொசீஜரை கொண்டு வரலாம் அப்படின்னா, நாங்கள் கொண்டு வரலங்க, ரிசர்வ் பேங்க் தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லா விஷயங்களும் வந்து நியூஸ் பேப்பரில் போட்டாங்க, நீங்கள் ஏன் வந்து பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி என்ன கொஷின் பண்ணார். ஓகே, நம்ம பேசுகிறது வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்க கொண்டு வந்துட்டாங்க, நம்ம என்ன பண்ணணுமோ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வேறு ஒரு நகையை அடகு வச்சு அதை அந்த நகையை திருப்பி எடுத்துகிட்டு வந்தேன்.
போன வருஷம்லாம் நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, நகைக்கு எனக்கு வட்டி கட்டவே எனக்கு வந்து காசு இல்லை. அதனால நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, ஒரு பத்து நாள் டிலேவாக போய் தான் வந்து என் நகைக்கு வட்டி கட்டி சீட்டை வந்து புதுசாக போடுவோம் இல்லையா, போட்டுட்டு வந்திருந்தேன். அந்த மாதிரி நான் பண்ணியிருந்தேன்னா இந்த வருஷம் என் நகைகள் வந்து ஏலம் போயிருக்கும். யார் வீட்டு நகையை யார் யார் வந்து அவ்வளோ அசால்ட்டாக நம்ம எல்லாம் கட்டிட்டு வந்தோம், ஏலத்துக்கு போயிருக்கோம். ஜஸ்ட் நான் நூல் இழையில என் வந்து நகைகளை வந்து திருப்பின மீன்ஸ் ஒரு நகையை கொண்டு போய் அடகு வச்சுட்டு அப்பயும் கையில் காசு இல்லை. நிறைய பேர் வந்து ரொம்ப அழுது புலம்புனாங்க. எதுவுமே வந்து எடுபடலை. பேங்க் வாசலில் வந்து இந்த கந்துவட்டிக்காரவங்களாம் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. என்னையுமே வந்து ஒருத்தர் வந்து கேட்டார், உங்களுக்கு வந்து பணம் தரோம் நாங்கள், நீங்கள் ஒரு ஆறு நாளில் திருப்பி தரீங்கன்னா ஆறு நாளைக்கு இவ்வளோ ரூபா நீங்கள் வந்து வட்டி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வாசலில் நின்றுட்டு இருந்தாங்க. இப்போ யாருக்கு கொண்டாட்டமாக போச்சுன்னா கந்து வட்டிக்காரவங்களுக்கு தான் ஏற்கனவே கொண்டாட்டமாக இருந்தது. இதை தெரிஞ்சுட்டு இந்த முத்தூட் ஃபைனான்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் கூட கால் பண்ணி கேட்குறாங்க, ஓகே உங்கள் நகைகளை வந்து அன்னைக்கு திருப்பணும்னா நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கால் பண்ணாங்க. நமக்கு எனக்கு வந்து ஒரு ஆப்ஷனை வந்து இன்னொரு நகை கையில் இருந்ததுனால நான் அடகு வச்சு அதை திருப்பினேன். ஆனால் இந்த ஆப்ஷன் இல்லாதவங்க கண்டிப்பாக இந்த கந்து வட்டிக்காரவங்கள்ட்டே வந்து ஒரு நாள் மூணு நாளைக்கு வட்டி, நாலு நாளைக்கு வட்டி, நாலு நாளில் திருப்பி தரேன் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக வந்து வாங்கி அவங்களோட நகையை வந்து திருப்பியிருப்பாங்க. ஸோ எவ்வளோ பெரிய வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஏழைங்களுக்கு தான் வந்து அவ்வளோ கஷ்டம். பணக்காரவங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை வந்து இருந்திருக்காது. இப்போ இந்த சட்டத்திட்டங்கள் பத்தாதுன்னு இப்போ புதுசாக வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. என்னை பொறுத்தளவு இனிமேல் யாரும் வந்து நகைகள் தங்க நகைகள் முதலீடு பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு பேங்க்கில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அது வழியாகவும் லோன் வந்து நம்ம வாங்கிக்கலாம். அதை பற்றின ஒரு ஃபுல் வீடியோ நான் வந்து அப்புறமா உங்களுக்கு போடுறேன். இப்போ ரிசர்வ் பேங்க் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு நகை அடகு வைக்கிறோம் அப்படின்னா அதோட வேல்யூ ஒரு லட்சம் அப்படின்னா எழுபத்தஞ்சாயிரம் தான் பணம் தருவாங்க. அதே மாதிரி ஒரு வருஷத்துக்குள்ளார திருப்பிக்கணுங்கிறது ஏற்கனவே கொண்டு வந்துட்டாங்க. மூணாவதாக அந்த நகை உங்களோட தானாங்கிறதுக்கு அத்தாரிட்டி வேணும். அதுக்கு என்ன அத்தாரிட்டி? நம்ம பில் வாங்குவோம் இல்லையா, அதெல்லாம் வச்சுருக்கிறவங்களுக்கு ஓகே. பழைய நகைகளுக்கெல்லாம் எங்கேருந்து போய் நம்ம பில் எடுக்கிறது? ஸோ அதெல்லாம் பெரிய ப்ராப்ளம் இருக்குது. அப்புறம் வெள்ளி நகைகளுக்கும் அட அடமான தொகை தரலாம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது அந்த தர சான்றிதழ், அந்த நகையோட குவாலி குவாலிட்டி நல்லா இருக்கா அப்படிங்கிறது. அந்த தர சான்றிதழ் யார் தருவாங்கன்னா பேங்க்லேருந்தே கொடுப்பாங்க. இப்போ நாங்கள் அடகு எடுத்துகிட்டு வைக்க நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் இல்லைங்களா, அப்போ அவங்க வந்து செக் அவுட் பண்ணிவிட்டு ஒரு ச சர்டிஃபிகேட் மாதிரி தருவாங்க. நம்மக்கிட்ட ஒன்று இருக்கும், அவங்கள்ட்ட ஒன்று இருக்கும். அதே நம்ம ஜெராக்ஸ் காப்பி மாதிரி வச்சுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ப்ராசஸிங் போய் பார்த்தா தான் தெரியும்.
அதே மாதிரி ஒரு தனி நபர் ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு ஒரு கிலோ நகைகள் வரைக்கும் தான் அடமானம் எடுத்துப்பாங்க. அதுக்கு மேலே வந்து அடமானம் கிடையாது. நீங்கள் என்ன தான் ப்ரூஃப் வச்சுருந்தாலும் அதை எடுத்துக்க மாட்டாங்க. ரெண்டாவது வந்து இப்போ இந்த மாதிரியான ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறதுனால இப்போ நம்ம சொந்தக்காரவங்களுக்கே ஒரு கல்யாணம், நம்ம என்ன பண்ணுவோம், அண்ணா அக்கா எல்லாத்தையுமே நகை வா கையில் காசு வேணுங்கிறதுக்காக அவங்க நகையை வாங்கி நம்ம அடகு வச்சுப்போம். இனிமேல் அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஏன்னா நம்ம வந்து எல்லா நகைக்கும் அந்த நகை நம்மளோட தானாங்கிறத பில்லை வந்து நம்ம வந்து கொடுத்தாகணும். ஸோ இந்த மாதிரியான கஷ்டங்கள் எல்லாமே மிடில் கிளாஸ் அண்டு புவர் ஃபேமிலிஸ்க்கு தான் வந்து இதனால் பெரிய கஷ்டன்றது என்னோட ஒப்பீனியன். உங்களோட கருத்துக்கள் என்னங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாம் எல்லா பேமெண்ட் ப்ராசஸையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா பேங்க் வந்து நமக்கு ஒன் வீக்குள்ளார நம்ம நகையை வந்து ரிட்டர்ன் பண்ணிடணும். சப்போஸ் அவங்களுக்கு டிலே ஆகுதுன்னா பர் டேக்கு ஃபைவ் தௌசண்ட் பேங்க்லேருந்து நம்ம வந்து ஃபினால்ட்டியை நம்ம வந்து கிளைம் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு அவங்க போக மாட்டாங்க, அன்னைக்கே தான் கொடுத்துட்றாங்களே. பட் ஆனால் இந்த ரூல்ஸ் வந்து ரிசர்வ் பேங்க் வந்து இதெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்கு. இதனால் இந்த ரிசர்வ் பேங்க்கோட ரூல்ஸ் ஏற்கனவே வந்து நான் அந்த நிமிஷம் வந்து எவ்வளோ தவி தவிச்சேன்றது எனக்கு தான் தெரியும். இப்போ அடுத்த நகையும் வந்து நான் நகைக்கு நகை அடகு வச்சு திருப்பினாலும் அந்த நகையை திருப்புறதுக்கு அடுத்து எனக்கு காசு வேணும். அப்போ இது நான் மாற்றி மாற்றி சர்க்கிளில் தான் இருக்கும். இல்லை சப்போஸ் நமக்கு ஒரு அவசர தேவைகள் வருதுன்னா அதுக்கும் வழி இல்லாமல் போயிடும். இதனால் பாதிக்கப்படுறது ஏழை பாழைகள், மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் தான் இதனால் பாதிக்கப்படுறாங்க. இது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். சப்போஸ் திருட்டு நகைகள் நிறையா இருக்குன்னா அதை ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கான விஷயங்கள் என்னங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். அதை அவாய்ட் பண்ணிவிட்டு இப்படி ஒரு ரூல்ஸை வந்து எல்லாருக்கும் கொண்டு வந்திருக்காங்க.
அவசர தேவைகளுக்கு இனிமேல் என்ன பண்ணலாம் அப்படின்னா, சப்போஸ் பில் இல்லை நம்ம என்ன பண்ணுறதுன்னு உட்காந்துராமல் நம்ம பேங்க்லேயே போய் கன்சல்டேஷன் பண்ணலாம். சார் இது மாதிரி என்கிட்ட பில்லு இல்லை, அதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து சொல்லுவாங்க. நான் போனேன் அப்படின்னா எனக்கு ஏதாவது சொல்கிறாங்கன்னா அந்த தகவலை வந்து கண்டிப்பாக அவங்க எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.